Hello viewers, welcome to All in One Zone cooking channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் cooking channel போட்டுருக்கேங்க. ஷார்ட்ஸ் தான் போட்டுருந்தேன். இன்றைக்கி தான் லாங் வீடியோஸ் போடுறோம். இன்றைக்கி வந்து வெங்காய தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்டேட்ஸாக டெய்லி தெரிய வரும். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காயம் இப்போ சீப்பு இல்லையா, நிறைய கிடைக்குதுங்க. அதனால் வெங்காய தொக்கு பண்ணலான்னு இருந்தேன். முதல்ல வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு நறுக்கி வச்சுக்கணும். நல்லா அலம்பி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி, அதாவது பெரிய வெங்காயம் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன், சின்ன வெங்காயமும் எடுத்து வச்சுக்கலாம். தேவையான பொருட்கள் மஞ்சப்பொடி, உப்பு தேவை, மிளகாய்த்தூள் தேவை, அப்புறம் பெருங்காயம் பொடி வந்து தேவைப்படுது. தாளிச்சிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் வற்றல், 3 மிளகாய் வற்றல் அல்லது 2 மிளகாய் வத்தல் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற கூட்டி குறைச்சிக்கலாம். அப்புறம் இது வந்து வறுத்துக்கணுங்க. தனியா 2 ஸ்பூன், சீரகம் 2 ஸ்பூன், கடுகு 2 ஸ்பூன், அப்புறம் வெந்தயம் 2 ஸ்பூன். இது வந்து வெறும் வாணலியில் நம்ம வந்து இதெல்லாம் லேசாக பொன்னிறமாக வறுத்துக்கணுங்க. அதாவது தனியாவும் சீரகமும் நல்லா லேசாக வறுத்துக்கணும். அப்புறம் வெந்தயமும் கடுகும் லேசாக வறுத்துண்டு எல்லாமா சேர்த்து பொடி பண்ணிக்கணும். மிக்சியில் கோர்ஸாக பொடி பண்ணிக்கணும். ரொம்ப நைஸாக பொடி பண்ணாமல் கோர்ஸாக பொடி பண்ணிக்கணும். அப்புறம் பாருங்கள், புளி கொஞ்சமாக ஒரு கொட்டை பாக்க அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து வறுத்துக்கணும் வானிலையிலே. இப்போ அதை தான் வறுத்துக்கிறோம். நம்ம பொடி பண்ணுற ஐட்டம்ஸை நம்ம வறுத்துக்கிறோம். புளியோடு சேர்த்து லேசாக வறுத்துக்கிறோம். அப்போ தான் மிக்சியில் போடும்போது புளி வந்து நல்லா மெய்ய அரையும். அதனால் நம்ம வந்து புளியை வந்து நம்ம லேசாக வதக்கிக்கிறோம். அப்புறம் மிக்சியில் வந்து புளியை வந்து வதக்கின புளியை போட்டுக்கிறோம். போட்டுட்டு வெங்காயம் இருக்குது இல்லையா, கட் பண்ணி வச்ச வெங்காயம், அலம்பின வெங்காயம், அதை வந்து நம்ம மிக்சியில் போட்டுக்கிறோம். எல்லா வெங்காயத்தையும் மிக்சியில் சேர்த்துக்கணும். வெங்காயத்தை வந்து கொஞ்சம் பெருசாகவே நறுக்கலாங்க, நிதானமாக. ஏன்னா மிக்சியில் அரைப்படுறதுனால நம்ம நிதானமாக நறுக்கிக்கலாம். உப்பு போட்டுக்கிறோம், கல் உப்பு. கல் உப்பு தான் வந்து ஈஸியாக இருக்கும். மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். சால்ட் வேணாலும் போட்டுக்கலாம், பொடி உப்பு போட்டுக்கலாம். இப்போ பெருங்காயம் போட்டுக்கிறோம் அது மேலே. இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டுட்டோம் இல்லையா, அதை அரைச்சிட்டு வரப்போகிறோம். இப்போ ஒரு சைடில் வாண்டியில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் வற்றல் போட்டு தாளிச்சிக்கிறோம். நல்லெண்ணெய் நிறைய ஊற்றிக்கணும். மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம், பெருங்காயம் போட்டுக்கிறோம். நல்லா வறுத்துக்கணும். மிளகாய் பொடி வந்து நம்ம ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறோம்.
காரம் கம்மியாக இருக்கணும்னா கொஞ்சமாக குறைச்சிக்கலாம், 2 ஸ்பூனு. அப்புறம் அரைச்சி விட்ட வெங்காயம், அந்த வெங்காயத்தை அப்படியே போட்டுக்கிறோம். அரைச்சிருக்கோம் இல்லையா வெங்காயம், அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. அதாவது பச்சை வாடை போக நல்லா வதக்கிக்கணும். மேலே வந்து சால்ட்டு, அதாவது பொடி உப்பு மேலே போட்டுக்கிறோம். ஏற்கனவே கல் உப்பு போட்டு அரைச்சிருக்கோம். நம்ம வந்து சால்ட்டு பொடி உப்பு மேலே போட்டுக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். அதாவது நல்லெண்ணெய் போட்டுக்கணும், நிறையாவே நல்லெண்ணெய் ஊற்றணுங்க. அப்போ தான் வந்து ப்ரிசர்வேட்டிவ் லாங் லைஃப் வரும் இது. அப்புறம் பொடி, மசாலா பொடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, வறுத்து தனியா, கடுகு, வெந்தயம், சீரகம் வறுத்த பொடி, அந்த பொடியை வந்து லாஸ்ட்டாக நல்லா வதக்கிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மூடி போட்டு மூடி ஒரு ஜஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். அதாவது நல்லா வதக்கிக்கிறோம். இப்போது எண்ணெயெல்லாம் நல்லா குடிச்சு மேலே கசிஞ்சி வரும், அப்போ தான் நம்ம வந்து எடுக்கணும். இப்போ மூடி போட்டு மூடிட்டோம். இது அப்படியே இருக்கட்டுங்க, 5 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் திறந்து பார்த்துட்டு நம்ம வந்து நாட்டு சர்க்கரை வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். அது போட்டுட்டா வந்து மிளகாய் பொடி, உப்பு, பெருங்காயம் எல்லாமே காரம் புளிப்பு எல்லாம் வந்து சமன்படுத்தும். அதனால் டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணும். அதனால் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறோம் லாஸ்ட்டாக. போட்டு இந்த பாருங்கள், எண்ணெய் வந்து கசிஞ்சி வருது பாருங்கள். மேலே எண்ணெய் முதக்கணும், அந்த அளவுக்கு எண்ணெய் நிறைய ஊற்றணும். அப்படி ஊற்றினாதான் நல்ல இது 15 நாள் ஒரு மாதம் அப்படியே இருக்குங்க, கெடாதுங்க. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் அதெல்லாம் போட்டு நம்ம வந்து தொட்டுக்கொல்ல வச்சுக்கலாம். மற்றும் சாதத்தில் போட்டுட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். உப்பு காரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும், கெட்டே போகாதுங்க. நல்லா ஏர்டைட் கண்டெய்னர், அதாவது கண்ணாடி கிளாஸ் பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டு மூடி வைக்கணும். அதாவது கண்ணாடி கிளாஸ் பாட்டிலை நல்லா சோப் வாட்டரில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, உள்பக்கமும் வெளிப்பக்கமும் வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் நல்லா ஸ்டெர்லைஸ் பண்ணுங்கள். வெயிலில் நல்லா காய வச்சு ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாதுங்க கண்ணாடி கிளாஸ் பாட்டிலில். நல்லா அந்த கிளாஸ் பாட்டில் ட்ரையாக இருக்கணும், காஞ்சி இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த தொக்கை தூக்கி நம்ம அந்த கண்ணாடி கிளாஸ் பாட்டிலில் போட்டு மூடி வச்சோம்னா இது அப்படியே இருக்குங்க. 15 நாள் ஒரு மாதம் கூட கெடாமல் அப்படியே இருக்கும். நம்ம அப்பப்போ அடியிலேருந்து மேலே வந்து கிளறி கிளறி விட்டுட்டு இருக்கலாம். இது அதாவது ஊர்க்கா மாதிரியே இருக்குங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம் அட்டகாசமாக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா அப்படியே வேறு லெவல் தான். அதாவது இது தொட்டுக்கொள்றதுக்குன்றது நம்ம சிப்ஸ் வச்சுக்கலாம், உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுக்கலாம், சேப்பங்கிழங்கு பொரியல் வச்சுக்கலாம், அப்புறம் வந்து மிக்சர் வச்சுக்கலாம். வெறும் வந்து சாதம் மட்டும் வச்சுட்டு இந்த வெங்காய தொக்கை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ சப்போஸ் இட்லி தோசையெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா இட்லி தோசை பண்ணும்பொழுது இதை தொட்டுக்கிறதுக்கு நம்ம வச்சுக்கலாம். சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், பூரிக்கும் தொட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே இது காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸிங்க, டெட் ஈஸிங்க. ஜஸ்ட்டு ஒரு வித்தின் 5 மினிட்ஸில் இதை முடிச்சிடலாங்க. இது பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இது தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஹாஸ்டலில் இருக்கிறவங்க, விமென்ஸ் ஹாஸ்டல், ஜென்ஸ் ஹாஸ்டல்லாம் இருக்கீங்க பார்த்தீங்களா? ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கு வந்து இதை மாதிரி செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெறும் நீங்கள் வந்து பேச்சுலர்ஸ் வந்து ரைஸ் மட்டும் நீங்கள் குக் பண்ணிட்டீங்கன்னா இந்த தொக்கை போட்டு கலந்து நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆஃபீஸ் கோயர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றும் வந்து எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லுங்க. ஒரு திடீர்னு உடம்பு சரியில்லை, நம்ம சமைக்க முடியல, குக் பண்ண முடியல அப்படின்னா நம்ம வந்து ஜஸ்ட்டு ரைஸ் வச்சுட்டு இதை தொக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிட்டுடலாம். அன்றைக்கி மீல்ஸே ஃபினிஷ் பண்ணிடலாம். தயிர் வந்து மோர்ஞ்சாத்துக்கு தயிர் சாதம் அப்புறம் சாப்பிட்லாம், மோர்ஞ்சாதம் சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸி, எல்லாரும் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது தெரியாதவங்களுக்கு போடுகின்ற பதிவு. இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் தெரியாதவங்களும் இருப்பாங்க இல்லையா? பிகினர்ஸ் இருக்கலாம் இல்லையா, பேச்சுலர்ஸ் இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் இது போய் சேரட்டும். நம்ம சேனலில் வந்து all in one zone YouTube சேனலில் வந்து டிவோஷனல் வீடியோஸ் இருக்குது, குக்கிங் வீடியோஸ் இருக்குது, கார்டனிங் வீடியோஸ் இருக்குது, மோட்டிவேஷனல் வீடியோஸ் இருக்குது, இன்ஸ்பிரேஷனல் வீடியோஸ் இருக்குங்க, எஜுகேஷனல் வீடியோஸ் இருக்குது. நிறைய வீடியோஸு அப்லோடு பண்ணியிருக்கேங்க. மற்றும் வந்து டிவோஷனல் சாங்ஸ் அப்லோடு பண்ணியிருக்கேங்க. போய் பார்த்து பலனடைவீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். இன்னொரு முக்கியமான பாயிண்ட் வந்து சொல்ல மறந்துட்டேங்க. அதாவது நம்ம தாளிச்சு கொட்டும் பொழுது கடுகு பெருங்காயம் மட்டும் தாளிச்சு கொட்டி இந்த வெங்காயத்தை போட்டு வதக்குவாங்க. அப்படியும் நம்ம செய்யலாம். அப்படி இல்லைன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு நான் போட்ட மாதிரியே மிளகாய் வற்றலை கிள்ளி போட்டு தாளித்து கொட்டலாம். அப்படியும் நம்ம செய்யலாங்க. எப்படி வேணாலும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா உளுத்தம்பருப்பை லேசாக வறுத்துண்டு கடைசியில் வந்து மிக்சியிலேருந்து ஒன்று ரெண்டுமா, அதாவது பாதி பாதியாக லேசாக உடச்சிக்கணும். மிக்சியில் ஒரே ஒரு சுற்று சுற்றிட்டோன்னா அந்த உளுத்தம் பொடியை வந்து லாஸ்ட்டாக அந்த வெங்காய தொக்கில் போட்டு கலந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் வெங்காய தொக்கில். அப்படியும் செய்யலாங்க. அப்படி இல்லைன்னா நான் இப்போ பண்ணினா மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் வற்றல் நல்லெண்ணெயில் போட்டு பெருங்காயத்தை தாளித்து அப்படியும் செய்யலாம். ரொம்ப ஈஸிங்க. எல்லா மெத்தடும் எப்படி செஞ்சாலும் நமக்கு டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணும். இப்போ மிளகா வத்தல் நடுநடுவில் போடுறதுனால காரமும் அதிகமாக இருக்கும் மற்றும் வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து மிளகா பொடியும் அதில் போட்டிருக்கோம். மிளகா பொடி வந்து நீங்கள் நிறையாவும் போடலாம். அதாவது 4 ஸ்பூன் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். மிளகா பொடி வந்து நிறையா போட்டால் தான் வந்து அது அதாவது ப்ரிசர்வேட்டிவாக இருக்குங்க. காரம் உப்பு நிறையா இருக்கணும். காரம் உப்பு நல்லாவே இருந்தால் தான் அது 15 நாள் ஒரு மாதம் அப்படியே கெடாமல் அப்படியே இருக்கும். காரமும் உப்பும் குறைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நல்லா இருக்காது, கெட்டு போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் எப்போவுமே காரம் உப்பு எண்ணெய் அதிகமாக ஊற்றினாதான் இந்த தொக்கு மற்றும் பொடி வகைகள் இதெல்லாம் வந்து லாங் லைஃப் வரும். 15 நாள் 20 நாள் அப்படியே வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், அப்படியே இருக்குங்க. இந்த பாட்டில் ஏர் டைட் கண்டெய்னர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்ணாடி கிளாஸ் பாட்டிலில் தான் வைக்கணுங்க. அதில் தான் வந்து ப்ரிசர்வேட்டிவாக இருக்கும். அந்த காலத்தில் ஊறுகாய் அப்புறம் தொக்கு இதெல்லாம் வந்து கண்ணாடி கிளாஸ் பாட்டிலில் தான் வச்சாங்க. அப்போது அப்படி வச்சாதான் வந்து அது அப்படியே இருக்கும், கெட்டு போகாது. மற்ற பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா சீக்கிரம் அதுக்கு ஃபங்கஸ் வந்து கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் எப்போவுமே வந்து கிளாஸ் பாட்டில்ஸ் யூஸ் பண்ணுங்கள். Sterilised glass bottles. Sterilised glass பாட்டில்ஸ்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துடைச்சிட்டு வெயிலில் காய வச்சுட்டு எடுக்கணும். அதாவது வெயிலில் காய வைக்கும்போது 2 கண்ணாடி கிளாஸ் பாட்டில் இருக்கு இல்லையா, அந்த பாட்டிலை வந்து நல்லா தொடச்சி அலம்பி தொடச்சிருங்க. தொடச்ச உடனே வெயிலில் வைக்கும்போது மேலே வந்து ஒயிட் கலர் கிளாத்தை போட்டு மூடிட்டு அப்படி வெயிலில் வச்சிருங்க. அப்போ தான் வந்து அந்த ஒயிட் கலர் கிளாத் மூலமாக வெயில் போய் அந்த கண்ணாடி கிளாஸ் பாட்டில் வந்து ஸ்டெர்லைஸ்டாக இருக்கும். அதில் இருக்க ஜெர்ம்ஸ் இன்ஃபெக்ஷன்லாம் கில் ஆகும். இப்போ வந்து நம்ம அப்படியே ஓப்பனாக வச்சோம்னா மண் தூசி குப்பையெல்லாம் அதில் போய் அடையும் இல்லையா. அதனால் எப்பவுமே வந்து கிளாஸ் பாட்டில்ஸ்லாம் காய வைக்கும்போது மேலே வந்து ஒரு கிளாத்து, ஒயிட் கலர் கிளாத் போட்டு மூடி ரப்பர் பேண்டு போட்டு நல்லா காய வச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து நல்லா காஞ்சி நம்மளுக்கு பாட்டில்ஸ் வந்து க்ளீனாக ட்ரைனஸ்ஸாக நமக்கு கிடைக்கும். மற்றும் வந்து தூசி குப்பையெல்லாம் அதில் போகாது. வெயிலில் காய வச்ச பிறகு நம்ம துணியை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இந்த தொக்கை போட்டு வச்சுக்கலாம். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த தொக்கு இந்த ஊறுகாலாம் நிறையா செஞ்சுருக்கும் போது டெய்லி வந்து கலரி கலரி கொடுத்து வெயிலில் வச்சு வச்சு எடுப்பாங்கங்க.
அதாவது வெயிலில் காய வச்சுட்டு அந்த ஊறுகாய் தொக்கெல்லாம் அது மேலே வந்து ஒயிட் கலர் கிளாத் வச்சு மூடி வெயிலில் காய வைப்பாங்க. காய வச்சுட்டு அதை எடுத்து வெளியில் வந்து அடியிலேருந்து நம்ம கிளறி கொடுக்கணும். ஊறுகாவோ தொக்கோ கிளறி கிளறி கொடுத்து நம்ம வெயிலில் வச்சு வச்சு அப்போது 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வச்சோன்னா அது வந்து நல்ல லாங் லைஃப் வரும், கெட்டே போகாதுங்க அது. ஏன்னா நம்ம நல்லா அப்படியே நல்லா சுருளை கிளறிருக்கோம் இல்லையா, அல்வா பதத்துக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம கிளறிருக்கோம் இல்லையா, கெட்டு போகிறதுக்கு சான்ஸே இருக்காது. மேபி வந்து ஒரு வாரம் 2 வாரம் கழித்து உங்களுக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் வரா மாதிரி இருந்தது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 20 டேஸ் கழித்து வெயிலில் வச்சு காய வச்சு அடியிலேருந்து கிளறி கிளறி கொடுத்தோம்னா அது அப்படியே இருக்குங்க, கெட்டு போகவே போகாது. அருமையான வெங்காய தொக்கு எல்லாரும் செஞ்சு பயன் பெறுவீர்கள். அதாவது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை வந்து எங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஞானம் எப்படி இருக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதாவது இந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல முடியுதா இல்லையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இது ஒரு இன்ட்ரெஸ்டாகவே நமக்கு இருக்குங்க. அதனால் சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே இது தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.